வணக்கம் மக்களே, நான் உங்கள் dr naveen thiyagu, orthopaedic surgeon, Pondicherry பேசுகிறேன். இந்த காணொலியில் நம்ம மூட்டு வலியிலே அதிகமாக பார்க்கக்கூடிய மூட்டு வலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது முன்பக்கம் மூட்டு வலி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னொரு பேர் இங்கிலீஷில் டாக்டர்ஸ் மத்தியில் எப்படி சொல்லுவோம்னா பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். முன்பக்கம் மூட்டு வலியை பற்றி தான் இது இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் அனுபவிச்சிருக்கலாம். ஸோ இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த பிரச்சனை அதிகமாக ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு வரலாம். அதுக்கு இன்னொரு பேர் ரன்னர்ஸ் நீனே பேர் இருக்குது. அதாவது ஓடுறவங்க மத்தியில் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் என்னுடைய கிளினிக்கல் ப்ராக்டிஸில் ஸ்போர்ட்ஸில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கிற வீட்டில் இருக்கிற லேடிஸ் பற்றிலையும் நிறைய பொதுவாக நான் காமனாக பார்க்குறேன். மிடில் ஏஜ்டு லேடிஸ்க்கு இது காமனாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த காணொலியை வந்து நான் ஒரு 7 பிரிவாக பிரிச்சிருக்கிறேன். முதல்ல என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன். இது what is PFPS நான் சொல்கிறேன் நான் ஃபர்ஸ்ட் நம்பர் 1. ஸோ PFPSனா வந்து patellofemoral pain syndrome. இது முன்பக்கமாக வரக்கூடிய முட்டியில் முன்பக்கம் நம்ம நிற்கும் உட்காரும் போது முன்னாடி இருக்கு அந்த பகுதியில் வரக்கூடிய பிரச்சனை. இது ஏன் வருது அப்படின்றத நான் ப்ரீஃபாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு நம்ம போன் மாடலை காமிக்கிறேன். இது நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில், திரும்ப சொல்கிறேன் நான் இதை ப்ரீஃபாக. இந்த காணொலியில் எது முக்கியமாக இருக்குன்றா, இப்போ நம்ம தொடை எலும்பு இது கால் எலும்பு. இந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் ஒரு ஷாக் அப்சர்விங்காக இந்த மெனிஸ்கர்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நம்ம இயற்கையாக அமைச்சு கொடுத்துருக்கு. ஷாக் அப்சர்வர் குஷன் மாதிரி ரப்பர் மாதிரி ஒன்று இருக்கும். இப்போ இதுதான் முன்பக்கம் முட்டி. இந்த முன்பக்கம் முட்டியில இது முன்பக்கம், இது பின்பக்கம். ஸோ இந்த முன்பக்கம் முட்டிக்கும் எலும்புக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா எதுவும் ஷாக் அப்சர்வர்னு எதுவும் கிடையாது. ஸோ எலும்பு டைரெக்டாக போயிட்டு இடிச்சிக்கும். ஸோ அதனால இது மஜ்ஜை டைரெக்டாக ஒன்னோட ஒன்று கனெக்ஷன் ஆகக்கூடிய பகுதி. கனெக்ஷன்னா இப்போ ஒன்று மேலே ஒன்று படியக்கூடிய பகுதி. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரையாங்கிள், ஒரு முக்கோணத்தில் முட்டிப்பில் இந்த ட்ரையாங்கிள், இந்த எலும்பினுடைய பேஸான ஒரு ட்ரையாங்கிள் உட்கார்ற மாதிரியான ஒரு பகுதி. ஸோ இதில் ஏன் இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குன்னா, அது நம்ம இந்த குவாட்ரிசெப்ஷன் மசில் நல்லா வேலை செய்யறதுக்காக ஒரு ஜாக்கி மாதிரியான எஃபெக்ட் வர கிடைக்கணும் அப்படின்றதுனால இந்த இடத்துல ஒரு எலும்பு சில்லு இயற்கையாக இருக்குது. ஸோ இது அதிகமாக போர்சஸ் இருக்கக்கூடிய பகுதி முட்டியில். இதுக்கான காரணம் இதுக்கு எதனால் வருது அப்படின்றத நான் பார்ப்போம். ரன்னிங் அதிகமாக பண்ணுறவங்கள, அதாவது ரெண்டு இது இருக்குது. ஒன்று இன்டென்சிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக தூரம் ஓடுறவங்க அவங்கள வரலாம். இன்னொன்று ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறது. இப்போ ஒரு வாரத்துக்கு 2 தடவை பண்ணி நிறுத்துறாங்க அப்படின்றவங்க திடீர்னு பார்த்தோம்னா ஒரு 4 தடவையோ 5 தடவையோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் தரை, இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்க இல்லை வாக்கிங் ரன்னிங் போகிறவங்க இப்போ தரையில் வந்து இப்போ புல் தரையில் இல்லை கிராஸ் அந்த மாதிரி பகுதியில் பழக்கப்பட்டு இருக்காங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் நல்லா ரப்பர் கோர்ட்டில் பழக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஹார்ட் சர்ஃபேஸில் ஓட ஆரம்பிச்சாங்க, இப்போ ஒரு நல்லா ரோட்டில் ஓடுறாங்க, இப்போ திடீர்னு ஃபுட்வேர் இல்லாமல் பட்டுறாங்க, ஃபுட்வேரை மாடிஃபை பண்ணியிருக்காங்க, இப்போ ஷூஸை மாற்றிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரலாம். இதோட முக்கியமான இது வந்து அலைன்மெண்ட். இந்த எலும்பு நான் சொன்னேன் இல்லைங்களா, முக்கியமான பாயிண்ட்டு, இதுக்கு கனெக்ஷன் எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட் ஃப்ளோட்ஸ், மிதக்கும் எலும்பு இது. இப்போ எதுல மிதக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது இந்த சதையில தொடையினுடைய முன்பகுதி. கையை தொடை மேலே வச்சீங்கன்னா ஒரு மசில்ஸ் இருக்கு, அது முழுமே குவாட்ரிசெப்ஸ் தான். அந்த குவாட்ரிசெப்ஸ்ல ஒரு மிதக்கிற எலும்பு தான் இந்த பகுதி. இது மட்டும் இல்லாமல் நம்ம நிற்கும் போது இதனுடைய அலைன்மெண்ட் எந்த அளவுக்கு அலைன்மெண்ட்டு இப்போ நிற்கும் இடுப்புலேருந்து முட்டிலேருந்து ஆங்கிள் வரைக்கும் எந்த அலைன்மெண்ட் இருக்கிறத வச்சும் இந்த பிரச்சனை மாறுபட்டிருந்ததுன்னா, அலைன்மெண்ட் மாறுபட்டிருந்ததுன்னா இது வரும். ஸோ கடைசி ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டு, ஒன்று மசில்ஸ் நல்லா லூஸாக இருக்கிறது, இல்லை ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறது. இன்னொன்று அலைன்மெண்ட் மாறுபட்டு டிகிரிஸ் ஏதாவது மாறுச்சுன்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரணும். சில நேரத்தில் இதற்கு பேர் வந்து ரன்னர்ஸ் நீ, ஜம்பர்ஸ் நீ, இல்லைன்னா சிஎம்பி இல்லைன்னா chondromalacia patellaன்னு சொல்லுவோம். அடுத்ததான் நம்ம என்ன மாதிரியான அறிகுறிகள், சிம்டம்ஸ், இது மூணாவது பாயிண்ட்டு. சிம்டம்ஸ் என்ன மாதிரியான அறிகுறிகள்ல பேஷண்ட் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முன்பக்கம் முட்டியில ஒரு டல் ஏக்கிங் பெயின், கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து வலி அதிகமாகிற மாதிரி சிம்டம்ஸை வர்றவங்களுக்கு இந்த சிம்டம் சொல்லுவாங்க. அந்த வலி எப்பப்பெல்லாம் அதிகமாகிற மாதிரி இருக்குன்னா, படிக்கட்டு ஏறும் போதோ, இல்லை ஒரு ரன்னிங் போகும்போதோ, இல்லை ஜம்ப் பண்ணும்போதோ வந்து இந்த வலி அதிகமாகிற மாதிரி பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இல்லைன்னா இன்னொரு கம்ப்ளைண்ட் எப்படி சொல்லுவாங்கன்னா, அதிகமாக தூரம் காரில் உட்காந்துட்டு போகும்போது முன்பக்கம் முட்டி வலி இருந்தது சார், இல்லை ஃப்ளைட்டில் ரொம்ப நேரம் உட்காந்துன்னு போகிறேன், அப்போ நான் முன்பக்கம் முட்டி வலி இருக்குது, இல்லை தேட்டரில் ஏதாவது உட்காந்துட்டு இருக்கும்போது முட்டி வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எப்படி கம்ப்ளைண்ட் இருக்கும்னா, முட்டிக்கு முன்பக்கம் முட்டியில் ஸோ நர நரன்னு சத்தம் வர மாதிரி இருக்குது முட்டியில் அப்படின்ற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இப்படி தான் இந்த PFPS symptoms அறிகுறிகள் பேஷண்ட்டுக்கு தெரியும். அடுத்தது வீட்டிலே பண்ணக்கூடிய ரெமடிஸ், ஹோம் ரெமடிஸ் இல்லை ஃபர்ஸ்ட் எய்டு என்னென்னலாம் சொல்லி நான் இப்போ சொல்கிற வரிசையில் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி மாடிஃபிகேஷன். ஆக்டிவிட்டி மாடிஃபிகேஷன்னா இப்போ வலி இருக்குது, இப்போ எது செஞ்சால் வலி இருக்குதோ, எது எதெல்லாம் பண்ணால் நமக்கு வலி ரொம்ப அதிகமாகுதோ அந்த வலி இருக்கிற எக்ஸசைசஸ் மட்டும் அவாய்ட் பண்ணுறது. இப்போது அதிகமாக ஓடும்போது வலி வருது அப்படின்னா அதை குறைச்சிக்கிறது. இல்லை இப்போது ரன்னிங் இல்லை ஜம்பிங் பண்ணும்போது ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது வலி வருதுன்னா அதை குறைச்சிக்கிறது. அதை குறைச்சிக்கிட்டு லோ இம்பேக்ட் ஆக்டிவிட்டீஸாக மாடிஃபை பண்ணிக்கணும். லோ இம்பேக்ட் ஆக்டிவிட்டீஸ்னால் இப்போது சைக்கிளிங் இல்லை ஸ்விம்மிங் இல்லைன்னா ஒரு எலிப்டிக்கல்ஸ் மிஷின் யூஸ் பண்ணுறாங்கல்ல ஜிம்மில், அதெல்லாம் வந்து முட்டிக்கு அதிகமாக வந்து லோடு ஆகாது, இம்பேக்ஷன் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்க்கு மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. அதை நம்ம இப்போ வர இப்போ காணொலியில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் உங்களுக்கு டீட்டெயிலாக. உடல் எடை அதிகமாக இருக்குதுன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கான வழியை நம்ம டயட் மூலிமா மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்னொன்று, இந்த எலும்பு ஃப்ளோட்டிங் எலும்புன்றதுனால முட்டியில் உள்ள சதை சதையை வந்து பலப்படுத்துறதுக்கு குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று விஎம்ஓ எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்து கூட பண்ணலாம். நீங்கள் வலியை மீறி மீறி எதுவும் செய்யக்கூடாது. வலியினோட லிமிட்ஸ்குள்ள இந்த எக்ஸசைசஸ் ஆரம்பத்தில் பண்ணிகிட்டே இருந்தோம்னா சதை பலமாக வரதுனால இந்த பிரச்சனை வராது, இந்த பிரச்சனை குறையலாம். வீட்டிலே பண்ணக்கூடிய இதுதான். இதே மீறி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டர்ஸ் அன்னைக்கு நீங்கள் பார்க்கறது நல்லது. டாக்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கிளினிக்கில் போன பிறகு இந்த வலி எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்றத லோக்கலைஸ் பண்ண பார்ப்பாங்க. முதல்ல உங்களுக்கு வலி முன்பக்கமாக இருக்கிற வலி தானா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ வலி எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. எது எதனா பண்ணும்போது அதிகமாகுது இல்லை குறையுது அப்படின்றத பற்றி கேட்பாங்க. அடுத்தது இப்போ நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ் வந்து PFPS diagnose பண்ணுறாங்க அப்படின்னா, பண்ணின பிறகு உங்களுக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. எக்ஸ்ரே எடுத்து முட்டியில் அலைன்மெண்ட்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, இடுப்புலேருந்து கால் வரைக்கும் அலைன்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. தென் தேவை இருந்ததுன்னா, அதாவது சில சமயத்தில் சில பேருக்கு ஃபிசியோ இந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணிட்டோம், இல்லை மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துட்டோம் அவங்களுக்கு சரியாக மாட்டுது அப்படின்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா தேவைப்படுதுன்னா எம்ஆர்ஐயும் எடுத்து பார்க்கலாம் அவங்க. இன்னொன்று, கிளினிக்கில் டாக்டர்ஸில் நடக்க வச்சோம் பேஷண்ட்டை, இல்லை உட்கார வச்சோ இல்லை நிற்க வச்சோ நடக்க வச்சோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எந்த அளவுக்கு அவங்களால உட்காரும்போது இந்த வலி வருது, இப்போ நடக்கும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா, அவங்க அலைன்மெண்ட் கெயிட்டுன்னு சொல்லுவோம், கெயிட் பேட்டர்ன் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னு சொல்லிட்டோம் இதை ஹாஸ்பிட்டலில் பார்ப்பாங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்ன்னு பார்த்தோம்னா, இதுக்கு மெயினாக மருந்து மாத்திரை, ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ்லேயே குணப்படுத்த முடியும், முற்றிலும் குணப்படுத்த முடியும். அதையும் மீறி இந்த ட்ராக்கிங், இந்த நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் இந்த சில்லு வந்து கரெக்டாக அந்த அந்த மேட்ச் ஆகி அந்த முக்கோணத்தில் இந்த முக்கோணத்தில் இந்த முக்கோணம் வந்து உட்கார்ற மாதிரியான கேப்பு இல்லாமல் ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடுச்சுன்னா அதை நம்ம சரி செய்யறதுக்கு சர்ஜரி தேவைப்படலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் சர்ஜிக்கலாக பண்ணுற ட்ரீட்மெண்ட்டில் Physiotherapy எக்ஸசைசஸ் தான் ஃபர்ஸ்ட் மெயின். நான் சொன்ன எக்ஸசைஸ் இருக்கு, quadriceps exercise, VMO strengthening exercise, அது நம்பர் 1. இன்னும் ஒன்று, சம்டைம்ஸ் நம்மளோட உடம்புல கோர் ஸ்ட்ரென்த் எல்லாம் ரொம்ப லூஸாக இருந்துச்சு, கோர் ஸ்ட்ரென்த் மசில்ஸ்லாம் இல்லைன்னா கூட அதையும் சேர்த்து நம்ம டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணலாம். இன்னும் ஒன்று, ஃபுட்வேர் மாடிஃபிகேஷன். சப்போஸ் உங்களுக்கு அலைன்மெண்ட் பேட்டர்ன் நடக்கும் போது உங்களுக்கு சேஞ்சஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா சில சமயத்தில் ஃபுட்வேர் மாடிஃபிகேஷன் பண்ண சொல்லலாம். இல்லை உடம்பு எடை அதிகமாக இருந்ததுன்னா எடை வந்து குறைக்கிறதுக்கான மெத்தட்ஸு இல்லை மெடிசின்ஸு உங்களுக்கு டாக்டர்ஸ்க்கு வந்து பரிந்துரைக்கலாம். இதெல்லாம் மீறி உங்களுக்கு சிம்டம்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுக்கு சரியாகலை அப்படின்ற பட்சத்தில் முக்கியமாக பாயிண்ட் என்ன சொல்றதுன்னா, எக்ஸ்ரே எடுக்கும்போது இந்த இடத்துல ஸ்கைலைன் வியூன்னு ஒன்று எடுப்போம். இது நல்லா பாருங்க, இது இப்படிதான் ஃப்ரண்ட், இதுதான் ஃப்ரண்ட் இது இல்லையா. இது நம்ம இந்த எக்ஸ்ரேல இப்படி பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்ரேன்னு ஒன்று இருக்கு. இப்போ என்னன்னா இந்த சந்து தான் தெரியும், இந்த தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த எலும்புக்கும் இந்த எலும்பு நடுவில் உள்ள சந்து பார்ப்போம். இந்த கேப்ல எப்படி இருக்குன்றத நம்ம பார்ப்போம். சப்போஸ் இந்த கேப்ல இந்த எலும்பு இந்த பக்கம் ஒரு கழிச்சு இருக்குது அப்படின்னா, ஸோ மேல் ட்ராக்கிங், இந்த பெட்டலா இந்த சில் எலும்பு வந்து ட்ராக்கிங் சரியா ஆகலை அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, கண்ட்ரோலே ஆகலை, உள்ளே வரமாட்டுது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எந்த இடத்துல டைட்டாக இருக்குதோ அது வந்து ஆர்த்ரோஸ்கோபிக்காக போயிட்டு சின்னதாக ரிலீஸ் பண்ணுற மாதிரியான சர்ஜரி பண்ணணும். பட் பொதுவாக இந்த சர்ஜரி தேவைப்படுறதில்ல பெரும்பாலும். பட் சில பேருக்கு அந்த ட்ராக்கிங் ப்ராப்ளம்ஸு கண்ட்ரோலே ஆகலை, இந்த சில்லு வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்றதுல டிப்ரைட்மெண்ட் சொல்லுவோம். இந்த டிப்ரைட்மெண்ட் அண்ட் பெட்லா ட்ராக்கிங் ரிலீஸ்ன்றத சர்ஜரி தேவைப்படலாம். இதுவும் சம்டைம்ஸ் சில பேருக்கு இந்த சில்லினுடைய அலைன்மெண்ட் வந்து மேலே கீழே இல்லை அந்த ட்ராக்கிங் கூட ப்ராப்ளம் சரியாகாத அளவுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த எலும்பு இதில் வந்து ஒட்டிட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்பை வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுவோம். இந்த சைடு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரியான சில சர்ஜரி இருக்கு. அது டிபியல் டியூபர்கல் சர்ஜரிஸ் பேர் அதுக்கு. அந்த மாதிரியான சர்ஜரிஸ் அதுவும் ரேராக தான் தேவைப்படும். அந்த மாதிரி சில சர்ஜரிஸ் அது பண்ணோம்னா சில பேர், அதாவது அந்த யாருக்கு ரொம்ப இது கண்ட்ரோலே ஆக மாட்டதோ இந்த சர்ஜரி மூலிமா பயனளிக்க முடியும். கடைசியாக நம்ம இந்த இது பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செய்யணும், ப்ரிவென்ஷன், அதாவது இந்த PFPS ப்ராப்ளம்ல எப்படி நம்ம மாட்டாமல் இருக்கிறது, நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத 5 பாயிண்டாக சொல்கிறேன். முக்கியமாக நல்லா லிசன் பண்ணுங்க. நம்பர் 1, எந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ப்ராப்பரான உங்களுக்கு ஃபுட்வேர் நல்லா இருக்குதான்னு பார்த்துங்க, நம்பர் 1. ரெண்டாவது, ப்ராப்பராக ஒரு எக்ஸசைசஸ் இல்லை ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நல்லா வார்ம் அப் பண்ணுங்க. ஸ்போர்ட்ஸ் முடிச்சிட்ட பிறகு ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதுக்கு பலமாறாதீங்க, கண்டிப்பாக ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் நல்லாவே பண்ணுங்க. மூணாவது, ட்ரைனிங்கை வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. தடலடியாக வந்து உடனே ஜம்ப் பண்ணி 2 மாதத்துக்கு பண்ண வேண்டியதை 2 நாள்லேயே பண்ணணும்னு நினைக்காதீங்க. மூணாவது பாயிண்ட். நாலாவது, உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருக்குன்னா உங்கள் ஸ்போர்ட்ஸோ இல்லை ஆக்டிவிட்டீஸ்க்கோ சரியாக வரல, மேட்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக பாடி வெயிட்டை லிமிட் பண்ணிட்டு பாடி வெயிட் நார்மலைஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக, ஏற்கனவே இப்போ நார்மலாக ஸ்போர்ட்ஸ் இல்லாமல் வீட்டில் எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு வலி வந்திருக்குதோ அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸை அவாய்ட் பண்ணிக்கங்க. ஸோ ஃபைனலாக PFPS அப்படின்ற ப்ராப்ளம் இந்த பெரும்பாலான நோயாளிகளுக்கு எக்ஸசைஸ் மூலியமாவோ இல்லை ஃபிசியோதெரப்பி மூலியமாகவோ நல்லாவே குணப்படுத்த முடியும். ரொம்ப ரொம்ப அரிதாக தான் வந்து அறுவை சிகிச்சை இந்த பிரச்சனைக்கு தேவைப்படும் மக்களுக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்ப்போம்.